பாம்பு கடிச்சதுக்காக தன்னோட விரலையே வெட்டி துண்டாக்குன ஒரு மனுஷன் அதுக்கப்புறம் மருத்துவமனையில் போயிட்டு டாக்டர் சொன்ன ஒரு விஷயத்தை கேட்டு தன்னோட வாழ்நாளில் மன்னிக்கவே முடியாத, மாற்றவே முடியாத ஒரு பெரிய தப்பை பண்ணிட்டோமேனு அதிர்ச்சியாக இருக்காரு. கடந்த 2019ல் சைனாவில் இருக்கிற சீஜாங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 60 வயது நபர், அவர் அவரோட வயல் பகுதியில் விறகு பொறுக்கிட்டு இருந்திருக்காரு. விறகுகள் எடுத்து வெட்டிக்கிட்டு இருந்திருக்காரு. அதுக்குள்ள ஒரு பாம்பு வந்திருக்கு. அந்த பாம்பு அவரோட கை விரலை, இந்த ஆள்காட்டி விரலை கடிச்சிருச்சு. கடிச்சோடனே அவர் பயந்து போய் உடனே தன்ட்ட அந்த அருவாள் எடுத்து தன்னோட விரலை அப்படியே ஒரு கட்டையில் வச்சு துண்டா அப்படியே வெட்டியிருக்காரு. வெட்டி அந்த விரல் துண்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 80 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற மருத்துவமனைக்கு அவரை கூட்டு போயிருக்காங்க. அவர் ஏன் பாம்பு கடிச்சோன்னு விரலை துண்டாக்குனார்னா, அவரை கடிச்ச பாம்புக்கு அந்த உள்ளூர் பேர் 5 ஸ்டெப் ஸ்னேக். அதாவது இந்த பாம்பு கடிச்சா 5 அடி எடுத்து வைக்கிறதுக்குள்ளே செத்து போயிடுவீங்க, உயிர் போயிடும் அப்படின்ற அர்த்தத்தில் அந்த ஊரில் பேரே இருந்திருக்கு. இது ஒரு மித்து தான். ஏன்னா அவரை கடிச்ச பாம்பு வந்து ஒரு ஷார்ப் நோஸ்டு பிட் வைப்பர் அப்படின்ற பாம்பு. அது பிட் வைப்பர்ன்றது நம்ம சேனலில் தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். குழி விரியன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வாய்க்கு மூக்குக்கு பக்கத்தில் குழி மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும், ஹீட் சென்சிங் ஆர்கான். அது அந்த வகையை சேர்ந்த ஒரு வைப்பர் தான் அது. இப்படி விரலை துண்டாக்கிட்டு ஒரு டாக்டர்கிட்ட போனதும் டாக்டர் அவருக்கு ஆன்டிவனம்லாம் கொடுத்து அவரை சரி பண்ணிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் டாக்டர் சொல்கிறாங்க, நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இந்த பாம்பு அவ்வளவு கொடிய நஞ்சுடைய பாம்புலாம் கிடையாது. 5 அடி எடுத்து வச்சோன்னு செத்து போயிடலாம் மாட்டோம். அதுக்கு ஹீமோடாக்சின் வேணாம் இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு மனிதர்களை கொடூரமாக கொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் இல்லை. இதுக்கு ரொம்ப சிம்பிளாக ஆன்டிவனம் கொடுத்தாலே சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவர் சரியும் ஆயிட்டாரு. ஆனால் காலத்துக்கும் ஒரு மறக்க முடியாத தப்பா என்ன ஆயிடுச்சுன்னா அவரோட விரலை இழந்துட்டார். இவர் இப்படி பண்ணதுக்கு பாம்பை பற்றின மூட நம்பிக்கை அவர் ஊரில் இருந்தது தான் காரணம். 5 ஸ்டெப் எடுத்து வச்சிங்கனாலும் செத்து போயிடுவீங்கன்னு அந்த பாம்போட பேரே அதை வச்சிருந்தது தான் காரணம். நம்ம ஊர்லேயுமே பாம்புகளை பற்றி நிறைய மிஸ் இருக்குது. கொம்பேரி மூக்கம் வந்து நம்மளை இப்போ கொத்திருச்சு அப்படின்னா உடனே இறந்து போயிடுவாங்க. இறந்தவங்களை அடக்கம் பண்ணி அவங்க சுடுகாட்டில் எரிஞ்சு அணையிற வரைக்கும் மரத்துலேருந்து கொம்பேரி மூக்கம் பார்த்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு மித்து தான். கொம்பேரி மூக்கனுக்கு நஞ்சே கிடையாது. அதே மாதிரி பச்சை பாம்புன்னு போல அது கண்ணை குத்தும், இது ஒரு மித்து. அது மாதிரி நாகப்பாம்பு நல்ல பாம்பெல்லாம் அடிச்சுட்டு விட்டுனா அது கரவை வச்சு துரத்தி கொத்தும். இந்த மாதிரி நிறைய மித்ஸ் இங்கே இருக்குது. பாம்புகள் கடிக்கிறத விட இந்த பாம்புகளை பற்றின இப்படி தவறான பரப்பப்படுற கதைகள் தான் நிறைய உயிரிழப்புக்கு காரணமாக இருந்திருக்கு. இப்போ உதாரணமாக நம்ம ஊர்லேயே நஞ்சு இல்லாத வெள்ளிக்கோள் வரையன் பாம்பு ஒருத்தரை கடிச்சிருச்சுன்னா அவர் அந்த பாம்பை பார்த்தோன்னு நம்மளை கட்டுவரியன் கடிச்சிருச்சுன்னு நினைப்பாரு. ஏன்னா ரெண்டும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கும் அப்படி நினச்சிக்கிட்டு அந்த பயத்தாலேயே ரொம்ப ஹார்ட் பீட் இன்க்ரீஸ் ஆகி ஏற்கனவே வீக்காக இருக்கவங்க உடனே இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி பாம்பு கடியால் பாம்பு கடிகளை பற்றின பயமும் அதை பற்றின மூட நம்பிக்கைகள் தான் நிறைய மனிதர்களை கொள்ளுது. இன்னொன்று, அவரை கடிச்சது உண்மையாகவே கொடிய நஞ்சுள்ள பாம்பாகவே இருந்துச்சுன்னா கூட அவர் அப்படி விரலை வெட்டியிருக்கணுன்ற அவசியமே இல்லை. இதெல்லாம் பழங்காலத்துலேருந்தே பின்பற்றப்படுற ஒரு தவறான பழக்க வழக்கம். இப்போ நிறைய அந்த காலத்தில் அது சரியாக இருந்திருக்கலாம், இல்லை தவறாகவும் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ நிறைய ஆன்டிவனம் வந்துருச்சு. சாதாரணமாக ஒரு பாம்பு கடியை எவ்வளோ சீக்கிரம் கொண்டு போய் காட்டுறோமோ அவ்வளோ சீக்கிரத்தில் ரொம்ப சிம்பிளாக ட்ரீட் பண்ணி குணப்படுத்திட முடியும். அப்படி இருக்கும்போது அதை போய் வெட்டி விடுறது, வாயை வச்சு உரியறது, கயிறை வச்சு கட்டுறது, இதெல்லாம் மிகப்பெரிய தப்பு. எந்த வித காரணமுமே இல்லாமல் தன்னோட விரலை தானே வெட்டிக்கிட்ட இந்த நபர் நமக்கெல்லாம் ஒரு பாடமாக இருப்பார்.